என்னை குறித்த உங்க பிளான் வந்து ஆச்சரியமானது. என் வாழ்க்கையில நீங்க செய்ய போகிற செயல் என்பது மகத்துவமானது. எழுதுறவங்க இதை அப்படியே எழுதி வைங்க. ஏய், அது தாவீதுக்கு செய்தார், அது தானியேலுக்கு செய்தார், ஏய் சீரகத்துக்கு செஞ்சிருக்கிறார். ஜீவன் தந்து மீட்ட எனக்கு செய்ய மாட்டாரா? ஆமே, ஒரு சீரகத்துக்கு செய்கிறார் ஆண்டவர். அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர். உங்களுக்கெல்லாம் விசுவாச குறைச்சல், அது நம்பிக்கைக்கு இடம் உண்டாக தூளில கூட இல்ல, ஒரு சின்ன காரியத்துல கூட அதுல நம்பிக்கைக்கு இடம் உண்டான்னு பாரு. வீட்டுல போய் எல்லா நம்பிக்கை, ஆண்டவர் அவங்களுக்கு செஞ்சீங்க, சரி அவங்க பாஸ்டர் ஃபேமிலி, அவங்க ரொம்ப ஜெபிக்கிற ஃபேமிலி, சரி அவங்க பரம்பரை பரம்பரையா பெண்டிகாஸ்ட் ஃபேமிலி, எனக்கு செய்வீங்களான்னு டவுட் வந்துட்டுனா வீட்டுல போய் ஒரு சீரகத்தையும் ஒரு உளுந்தையும் எடுத்து வச்சு சொல்லுங்க. ஆமாம், நாம் எல்லாம் சீரகத்தை எடுத்து வச்சு என்னைக்காவது பிளான் பண்ணுவோமா? நம்ம பண்ற ஒரே பிளான் எப்ப விலைவாசி குறையும் போய் தூக்கணும். இல்ல, அவர் அதுக்குன்னு ஒரு அவருக்குன்னு ஒரு பிளான் வச்சிருக்கிறார். அந்த பிளான் எப்படிப்பட்டதா? மார்வலஸ், எக்ஸலண்ட், ஆச்சரியமான பிளான். அதுக்குன்னு ஆண்டவர் ஒரு செயல், அது மகத்துவம். ஆமென். இன்னைக்கு வீட்டுல போய் நீங்க இதை எடுத்து பாருங்க. நான் இயேசு நாமத்துல சொல்றேன், உங்களுக்குள்ள ஆமென் ஒரு நம்பிக்கை பற்றி எறிய போகிறது. ஆமென். அநேக ஆண்கள் இன்னைக்கு வீட்டுல போய் முதல்ல என்ன தெரியுமா கேட்க போறீங்க? ஆமா, இதுல எது சீரகம்? ரொம்ப சின்னதுங்க, சும்மா படைக்கல. ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு போகும்போது இந்த சீரக முட்டாய் வச்சிரு கொஞ்சம் இப்படி வச்சிருப்பாங்களே, எடுத்து வாயில. மனுஷனுக்கு இவ்வளவு தான் அது. ஆனா அந்த ஒவ்வொன்னுலையும் அவருடைய பிளான் இருக்கு, அவருடைய ஒர்க் இருக்கு. ராபாலா கபாதானா ராபாலா ஏ மாமாலா ரஹண்டரா. ஹalleluya. என கேட்கிற அன்பு பெற்றோரே, உங்க பிள்ளைங்க இவெல்லாம் எங்க விளங்க போறான், இவெல்லாம் எப்படி உருப்பட போறா அப்படி பார்க்காதீங்க. பாருங்க, அப்படி பாருங்க, உங்க பிள்ளைய முன்னிறுத்தி பாருங்க. அவருடைய பிளான் இருக்கு, ஓ அவருடைய ஒர்க் இருக்கு. ரீபாலா காமா தானாரா. அன்பு வாலிப தம்பி தங்கச்சி, உன்னை உலகம் எப்படியும் பார்க்கட்டும், நீ ஒரி பண்ணாத. நீ கண்ணாடி முன்னாடி நின்னு உன்னை பார்த்து சொல்லு, அவருடைய பிளான் இருக்கு, அவருடைய ஜீசஸ். ஹalleluya, ஆமென், ஆமென். அதனாலதான் கர்த்தர் உன்னை எப்படி வச்சிருக்கிறாரோ அப்படியே நட. நியமத்தை தயவு செய்து மாற்றாத. உன்னை சில நேரத்துல சீரகமா வச்சிருக்கிறாரா? ஆமென், அப்படியே இருந்துரு. ஏன்னா அதுலதான் அவருடைய பிளான். அவர் பிளான் போட்டுட்டு வாவ்ங்கிறார். ஆச்சரியமான ஆலோசனை.
ஆண்டவரே வாவுங்கிறார். ஆமென். அப்ப என்ன தேவன் எப்படி பார்க்கணும் நினைக்கிறாரோ அப்படி பார்த்துட்டு ஐயோன்னுலாம் சொல்ல மாட்டார். வா, என் பிளான் படியே என் பிள்ளை இருக்கிறான். சுற்றி நடக்க பண்றதுதான் தேவ பிளான் வைங்களேன். நம்ம சுத்தும் போது ஆண்டவர் எதிர்பார்ப்பார், வாவ், ஹல்லேலூயா, என் தேவன் நல்லவர். அப்பா என் வாழ்க்கையில உங்களுடைய பிளான் இருக்குப்பா. அப்படியே கையை உயர்த்தி ஒரு நிமிடம், உங்க பிளான் இருக்குப்பா, உங்க மகத்துவமான செயல் இருக்குப்பா. குளோரி, நீதியும் ஞானமும் இயேசுவே நீரே அப்பா, நீதியும் ஆனவரே இயேசுவே. கைகளை உயர்த்தி பாடுவோம். அற்பமான என் ஆரம்பத்தை ஆமென் அசட்டை பண்ணாதவரே, அன்பால் அன்பால் எல்லாம் தயவால் தயவால் பெற்றே தகப்பனே நன்றி தயவால். ஆமென். ஆண்டவருடைய பிளான் நமக்கு தெரியாது. ஆண்டவர் என்ன சொன்னார் தெரியுமா? என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல. அதுக்கப்புறம் ஏன் யோசித்து நம்ம தலையை புண்ணாக்குறோம்? ஆண்டவர் சொல்றார், நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்கள் பேரில் கொடுக்கும்படிக்கு, ஆமென், உங்கள் பேரில் நான் நினைத்திருக்கிற நினைவுகளை அறி எனக்கு தெரியும். உன்னை குறித்த என் பிளான் எனக்கு தெரியும். அந்த பிளானை பத்தி சொல்லட்டுமா? அது தீமைக்கு அல்ல, அது சமாதானத்துக்கு ஏதுவான. ஏன்னா நமக்கு பிளானு தெரியல, நமக்கு பிளான் தெரியல. நமக்கு பிளான் தெரிஞ்சிருந்தா நம்ம வாவ் அப்படி சொல்ல மாட்டோம். ஆமென். நமக்கு பிளான் தெரியாததுனால தான் ஒவ்வொன்றும் நமக்கு ஆச்சரியமா இருக்கிறது. ஆண்டவர் ஏன் பிளானை சொல்லாம நிறைவேற்றி காண்பிக்கிறார் என்றால் அவருக்கு ஒரு ஆசை இருக்கிறது. அப்பால சில சர்ப்ரைஸா வச்சிருக்கிறார். உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. எல்லைக்குள்ள வச்சு கோலினால அடிக்கிறத பெரிய விஷயமா எடுக்காத. வெளியே வண்டி நிக்கி வெயிட் பண்ணிட்டு. ஆமே, அப்பா கீழே இருந்து இருந்து இப்படி வாழ்ற வாழ்க்கையை விட அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் வெளியே போனான். வண்டி எத்தனை வண்டி அந்த இளையகுமாரனை ஏறி இறங்குச்சு தெரியுமா? ஆமே, கடைசியில பண்டிக்கு வைத்த தவிடு சாப்பிட ஆசையா இருந்தானா. இப்பதான் ஆமா ஆண்டவரே வெளியே அடி தாங்க முடியலப்பா, உள்ள வந்து உங்ககிட்ட அடி வாங்குறது எனக்கு ஆசீர்வாதம் ஆண்டவரே. அதனாலதான் அதனாலதான் தாவீது சொல்லுகிறார், கர்த்தருடைய கையில் விழுவேனாக, அவருடைய இரக்கம் அனாதியா இருக்கிறது. ஹல்லேலூயா. அவர் கோலினால தட்டுறார். இந்த ஆட்டை வேற எங்க அடிச்சாலும் சத்திரம். ஆமே, அந்த மேய்ப்பன் அடிப்பார் பாருங்க. ஆமே, சரியா நடக்கும். ஏன் இப்படி என்ன மட்டாய் தண்டிக்கு காரணம் என்ன? அந்த ஃபர்ஸ்ட் குவாலிட்டி கோதுமைய இந்த நிலத்துல விதைச்சிருக்கிறார். யோசுவா ஆறு பத்து. கொடுக்கப்பட்ட ரெண்டாவது காரியம் என்னன்னா, வேற ஒன்றும் பேசாத, வேற பேச்சு வரக்கூடாது. ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டார். ஏன்னா ரெண்டு பேர் சேர்ந்தாலே பேசாம அவங்களால சாப்பிடாம வேணா பெண்களுக்கு இருக்க முடியும். ஆமே, முக்காட் போடுறது ஜெபம் பண்றதுக்கு மட்டும் இல்ல சிஸ்டர், அதுக்காகவும் என்று நான் உங்களை சொல்லல, ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க. வேற ஒன்றும். நான் இருந்து கொஞ்சம் யோசித்தேன், ஆமா அப்படி அவங்க என்ன பேசியிருப்பாங்க? நாம் அங்க போறோங்க, எரிகோ இதுல சுற்றி பார்க்க போறோம், எத்தனை செல்ஃபி எடுத்திருப்போம். நம்ம நம்மளை கொண்டு போனதே எரிகோ உடைக்க. ஆனா நம்ம ப்ரொஃபைல் பிக்சரே இல்ல. என்னெல்லாம் பேசியிருப்போம். கொஞ்சம் நம்ம சர்ச்சு டூர் போறோம்னு வைங்களேன், எப்பா இது எப்படி கட்டியிருப்பாங்க, அதெல்லாம் அந்த காலத்துல ஒன்றும் தெரியாது, தெரிஞ்ச மாதிரி இதெல்லாம் அந்த ஏதோ இவங்க அந்த ராஜா காலத்துல வாழ்ந்த மாதிரி, இந்த கோட்டையில் அந்த காலத்துல அவங்களே ஒரு வருஷத்தை கிரியேட் பண்ணி இல்லாத ஒரு ராஜாக்கு பேரை சொல்லி யோசுவா சொல்றார், ஏன்பா இதுவரை வந்துட்டேன், கொஞ்சம் பேசாம இரு, துதிப்பதற்கே அன்றி வேறு ஒன்றுக்கும் வாய திறக்காத.
உன்னுடைய வார்த்தை மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. கஷ்டப்பட்டு இதுவரை நடந்து வந்துட்ட, நீ பேசி கெடுத்துறாதேன்ட்டார். பேசி, அதனாலதான் யோபுவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் வாயினால் என்ன செய்யலையா? பாவம் செய்யல. பிசாசு பார்க்கிறான், இவன் கைய பாவம் செய்யாம காத்துட்டான், காலை பாவம் செய்யாம காத்துட்டான். இப்ப அவனுக்கு என்னன்னா இவன் வாயினால பாவம் செய்ய வைக்கணும். ஒரு வார்த்தையாவது இவன் தேவனை தூஷித்தோ தேவனை மறுதலிக்கோ செஞ்சுட்டானா அவன் ஜெயிச்சுட்டான். ஆமே, நம்ம பல நேரத்துல கையினால பாவம் செய்யாம இருக்கிறோம், காலினால பாவம் செய்யாம இருக்கிறோம். அந்த பரிசேயனை ஏன் ஆண்டவர் நீதிமான் என்று சொல்லவில்லை என்றால், அவன் கையினாலே பாவம் செய்யவில்லை, காலினாலே பாவம் செய்யவில்லை, ஆனா வாயினால பாவம் செஞ்சுட்டான். வேதம் என்ன சொல்லுகிறது? பிறனை அவமதிக்கிறவன் பாவம் செய்கிறான். அந்த ஆயக்காரனை அவமதிக்கிறான், அதுவும் ஆண்டவருடைய சமூகத்தில் அவமதிக்கிறான். இன்னைக்கு அநேக பெண்டிகாஸ்ட் பீப்புள் கையினால பாவம் செய்யல, கண்ணுனால பாவம் செய்யல, காலுனால பாவம் செய்யல, ஆனா வாயினால. சிலர்லாம் பேச தொடங்கினா இடுக்கி டேம் தான். எப்ப சட்டரை திறந்தாலும் தண்ணி. நீ ஒண்ணுமே பேசாத. கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொள்வார்கள். கர்த்தர் அதை என்ன பேசுறான் இவன், என்ன பேசுறான் இது? ஆரோனும் மிரியாமும் மோசேக்கு விரோதமா பேசினதை பைபிள் சொல்லுது, கர்த்தர் கேட்டாராம். ஆமென். அப்படி பேசினவங்களுக்கு கர்த்தர் என்ன செய்தார் தெரியுமா? எண்ணாகமம் அதனுடைய பனிரெண்டாவது வசனத்துல, ஆமென், மிரியாமுக்கு ஒரு வியாதி பிடிக்கிறது. அப்பொழுது மோசே கெஞ்சி அழுத போது கர்த்தர் என்ன சொல்லுகிறார் பாருங்கள். பதினான்காவது வசனத்தை வாசிங்க. ஆம், ஆரோனுக்கு விரோதமாய், சாரி, மோசேக்கு விரோதமாய் பேசினதும் கர்த்தர் ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தார். அந்த பனிஷ்மெண்ட் எப்படிப்பட்ட பனிஷ்மெண்ட் என்று கர்த்தரே சொல்லுகிறார். அவள் தகப்பன் அவள் முகத்திலே காரி, ஒருத்தங்களை பத்தி இன்னொருத்தங்கள்ட்ட பேசும்போது பரலோகம் நம்மளை காரி வாரி எடுக்கணுமா, காரி துப்பணுமா? என்ன கைத்தட்டு கொஞ்சம் முன்னாடி சீரகம் குளோரி, உளுந்து குளோரி, காரி துப்புவார். யாக்கோபு மூன்று ரெண்டுல சொல்லப்பட்டிருக்கிறது. நாம எல்லாரும் இந்த தப்பு பண்றோம். யாக்கோபு மூன்று ரெண்டு வாசிங்க. ஆமா, பர்பஸா பேசுறது வேற, பே பேச்சுவாக்குல பேசுறது வேற. இது ரெண்டும் கர்த்தருக்கு தெரியும். நீ போய் உட்கார்ந்து உன் சகோதரனுக்கு விரோதமா பேசுறது தான் கர்த்தர் பார்த்து அவரால் தாங்க முடியல. பேசுறதுக்குன்னே ஆட்டோ பிடிச்சு போறாங்க. நல் சபையே கேள், இந்த மிரியாம் ஃபர்ஸ்ட் வர்ஷிப் லீடர், எகிப்திலிருந்து வெளியே வந்தது வர்ஷிப் லீட் பண்ணது மிரியாம்.
ஆரோன் முதல் பிரதான ஆசாரியன். ஆனா சகோதரனுக்கு விரோதமா ரெண்டு பேரும் குறை பேசினது. ஆண்டவர் அதை எப்படி சொல்றாருன்னா, ஏழு நாள் இருக்கட்டும். எதுக்கு ஆண்டவர் ஏழு நாள்? ஒரு தகப்பன், ஆமே, அவள் முகத்துல காரி துப்புனது உண்டானார். ஹல்லேலூயா. நம்ம மேல கதிர் தாங்க தெளிக்கப்படணும், துப்பல் அல்ல. ஒண்ணு பேசும், உங்ககிட்ட பேச வராங்களா, அலர்ட் ஆயிருங்க. நல்ல நம்ம நம்ம சரீரம் சிலருக்கு காது அப்படி பழகிரும். இன்னைக்கு அநேக யூடியூப் சேனல்ல நிறைய வியூஸ் எதுக்கு போகுதுன்னு பாருங்க. யாரையாவது பத்தி யாராவது பேசியிருப்பாங்க, அதுக்கு தான் போகுது. நம்முடைய டைம் பாஸா நம்ம அதை வச்சிருக்கிறோமா? அவாய்ட் பண்ணிருங்க, தயவு செய்து அவாய்ட் பண்ணிருங்க. உலகம் துப்புனா அவர் துடைப்பார், அவர் துப்புனா நீ இருந்துதான் ஆகணும். மோசே உன்னால் மோசே கெஞ்சி ஜெபம் பண்ணியும் பிரயோஜனம் இல்ல. எத்தனை அற்புதங்கள் வெளிப்பட்டது. ஆனா இந்த விஷயத்துல மட்டும் சொல்றார், ஏ துப்பிட்டேன், அவளை நான் துப்பிட்டேன், ஏழு நாள் இருந்துதான் ஆகணும். தேவனை ஆராதிக்கிற தேவ பிள்ளைகளே, கை கூப்பி உங்களை கேட்டுக்கொள்ளுகிறேன். கோதுமையை விதைக்கிறதுக்கு அவர் கையில வச்சிருக்கிறார், ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. ஆனா அதை வீச பண்ண அவர் ரெடியா இருக்கும் போது நம்முடைய செயல் நிமித்தம் அவர் துப்பிடக்கூடாது. ஒரு தகப்பன் மகளை துப்புனதுண்டானா, யாராவது பேச, அவர் குடும்பத்தில் அப்படிப்பட்ட பேச்சு வரக்கூடாது. மனைவி பேசுறாளா, ஸ்டாப் பண்ணுங்க. ஆமே, நீங்க ஸ்டாப் பண்ணணும். ஸ்டாப் ஸ்டாப், நிறுத்து, இதோட நிறுத்து. குடும்பமா சேர்ந்து துப்பு வேண்டாம், துப்பிடுவார். சொல்லுங்க, இப்போ இன்னி பேசுனா துப்பிடுவார். ஸ்டாப் பண்ணுங்க தயவு செய்து. நம்ம காது வந்து அந்நிய சத்தத்துக்கு விலகி ஓடட்டும். பிரியமான சபையை, எத்தனை காலம் பெண்டிகாஸ்ட் பெண்டிகாஸ்ட் சொல்லிட்டு இன்னும் இன்னும் வண்டி தான் ஓடிட்டே இருக்கு வாழ்க்கையில. என்னைக்கு இங்க தானியம் வீசப்பட போகுது, என்னைக்கு இங்க முளைக்க போகுது, என்னைக்கு இங்க நூறா பலன் கொடுக்க போகுது? இது எத்தனை காலத்துக்கு பின் நடக்கும் என்று நீ சுத்திகரிக்கப்பட மாட்டாயோ சொல்றார். ஏ ஒன்னும் பேசுறாத, பக்கத்துல இருக்கவங்க நோண்டுவாங்க, அது தெரியுமா, அவங்கள தெரியுமா, இவங்கள தெரியுமா, அவங்க ஏன் லேட்டா வராங்க தெரியுமா, அவங்க ஏன் லேட்டா வராங்க தெரியுமா, அவங்கள பத்தி தெரியுமா? ஆண்டவர் நான் துப்பிட்டேன். மோசே நீ தலைகீழ நின்னு கேட்டாலும் கொஞ்ச நாள் இருந்துதான் ஆகணும். அப்படி வீட்டுக்குள்ள பேசுறோம், ஊழியர்களை பத்தி பேசுறோமா, விசுவாசிகளை பத்தி பேசுறோமா? ஒரு காரியத்தை சொல்லும் போது நமக்கு நம்ம நம்ம எல்லாம் மாம்சத்தை பிரியப்படுத்த என்ன செய்யணுமோ செஞ்சுட்டு இருக்கிறோம். அப்படி பேசுறதுனால வீட்டுல பக்தி விருத்தி உண்டாகுதா? ஒண்ணு பேசுறதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட ஆயிரம் நியாயம் இருக்கட்டும், அதனால பக்தி விருத்தி உண்டாகுதா? அதனால தேவன் மகிமைப்படுறாரா? அதனால பரலோக ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்கிறோமா? இந்த மூணையும் பாருங்க. இல்லையா?
இந்த வாய் துதிக்கக்கூடியது. நீ ஆறு நாள் கண்டதை பேசிட்டு ஏழாவது நாள் வந்து துதித்தால் சுதந்திரிக்க முடியாது. ஆறு நாள் உன் வாயை காவல் காத்து ஏழாவது நாளில் வந்து ஆர்ப்பரித்தால் எரிகோ விழும், சுதந்திரம் உனக்கு. நம்ம ஆறு நாள் பேசுறதெல்லாம் பேசிட்டு அதையும் இதையும் பேசிட்டு இங்க வந்து குளோரி ஹல்லேலூயா ஆர்ப்பரித்தா அடுத்த ஆறு நாள் சுத்த விடுவார். திருப்பி ஆர்ப்பரித்தா அடுத்த ஆறு நாள் அவர் இளைப்படைவதும் இல்லை. அப்போ ஆறு நாள்ல ஏழு நாள்ல முடிக்க வேண்டியது ஏழு வருஷம் ஆகிய முடிக்காததுக்கு காரணம் எல்லாரும் உங்க வாய் உன் வாய் தான் காரணம்.